ஏ சுபி, என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கடி?
அது வந்து
உன்னை தோலை உரிக்க போறேன் பாரு. போகும்போது என்னடா சொல்லிட்டு போனேன்? சண்டை எதுவும் போடக்கூடாது தங்கச்சி கூடன்னு சொல்லிட்டு தானே போனேன். உனக்கு எவ்வளோ திமிரு இருந்தா சொல்ல சொல்ல கேட்காம நீ சண்டை போட்டுக்கிட்டு இருப்ப.
நான் சண்டை போடல. முத இந்த எலிவால் தான் என்கிட்ட சண்டைக்கு வந்துச்சு.
முத நீ அவளை அப்படி கூப்பிடாத நிப்பாட்டு. என்ன எலிவால் எலிவால்ன்ற, அப்புறம் அதுவே பேரா போயிடும். ஏன் தங்கச்சின்னு கூப்பிட மாட்டியோ நீ? இனிமே அவளை எலிவால் அப்படி இப்படி நீ ஏதாச்சும் பட்ட பேர் வச்சு கூப்பிடு, அன்னைக்கு இருக்கு உனக்கு. போ, போய் படுத்து தூங்கு.
சரிம்மா. இங்க பாரு எலிவாலு, ரொம்ப சந்தோஷப்படாத. உனக்கு இருக்கு. அம்மா ஏதோ கோபத்துல இருக்காங்களேன்னு உன்னை சும்மா விடுறேன்.
நீ இப்படியே என்னை எலிவால் எலிவாலுன்னு கூப்பிடு, அப்புறம் அம்மா உன்னை அடிக்கிறத யாராலையும் தடுக்க முடியாது. மீனாட்சி. என்னக்கா? விடு மீனாட்சி, யார் மேலே இருக்க கோவத்தை போய் பிள்ளைங்க மேலே காட்டிட்டு இருக்க நீ. எனக்கு கோபமாக வருதுக்கா. இந்த பிள்ளைங்க பண்ணுற வேலையும் அப்படிதானே இருக்கு. படிச்சு படிச்சு சொல்லிட்டு போயிருக்கேன் சண்டை போடாமல் இருங்கன்னு. இப்படியே சண்டை போட்டுக்கிட்டே கிடந்தா எப்படி? சரி சரி விடு, சின்ன பிள்ளைங்க தானே, விடு, அப்படிதான் இருக்குங்க. நீ போய் மொத படுத்து தூங்கு. நானாச்சும் பரவாயில்ல, இடையில வீட்டுக்காச்சும் வந்துட்டு போனேன். நீ தான் அங்கே ஆஸ்பத்திரிக்கு வந்தவ அங்கேயே இருந்துட்ட. அதனால ரொம்ப அசதியாக இருக்கும், நீ போய் படுத்து தூங்கு. கொஞ்சோண்டு ஏதாச்சும் சாப்பிடு. நான் போய் சாப்பாடு போட்டு எடுத்துகிட்டு வரட்டா? எனக்கு அதெல்லாம் வேணாக்கா, எனக்கு கடுப்பாக இருக்கு, நான் போய் படுக்க போகிறேன். சரி சரி, நீ போய் கட்டிலில் படுத்துக்க. ஆ சரி சரி. எதுக்கு எல்லாரும் இப்படி நின்றுக்கிட்டே இருக்கீங்க? எல்லாரும் படுத்து தூங்குங்க. அம்மா. என்ன சத்யா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், கொஞ்சம் வெளியே வரீங்களா? இந்நேரத்தில் என்னத்த பேச போற? சரி வா. என்ன சுபி இது, என்னைக்கு இல்லாமல் உங்கள் அம்மா வந்த உடனே படுத்து தூங்கிட்டாங்க. இந்த சத்யா என்னன்னா எங்கள் அம்மாவை கூப்பிட்டுட்டு வெளியே போறா. என்ன நடக்குதுன்னே புரிய மாட்டேங்குதே.
என்ன நடக்குதோ இல்லையோ, எனக்கு வட்ட வட்ட திட்டு மட்டும் கரெக்டா விழுந்துருது.
அதுக்கெல்லாம் காரணம் உன் வாய் தான். அமைதியாக இருன்னு அப்பவே சொன்னேன், கேட்டியா? கேட்கல. அதான் இப்போ தேவையில்லாமல் திட்டு வாங்கிட்டு நிற்கிற. <laughs> அப்படி சொல்லுங்க வித்யாக்கா, கரெக்டு தான். இவனுக்கெல்லாம் திட்டு வாங்கணும், அப்பதான் இவெல்லாம் ஒழுங்கா இருப்பான். இல்லைன்னா இப்படிதான் ஓவரா பண்ணிட்டு இருப்பான்.
எலிவாலு, மரியாதையா இருந்துக்க. அம்மா இங்கதான் படுத்திருக்காங்க. இதுக்கு மேல ஏதாச்சும் பேசுன அம்மாட்ட போட்டு விட்டுருவேன்.
அடேங்கப்பா, இதுக்கெல்லாம் நாங்கள் பயப்பட மாட்டோம். சரி சரி, மறுபடியும் ரெண்டு பேரும் சண்டை போட்டு உங்கள் அம்மாட்ட திட்டு வாங்காதீங்க. ரெண்டு பேரும் அமைதியா இருங்க. சரி சுபி, வாழ படுத்து தூங்குவோம் பேசாம.
அதுவும் சரிதான் வித்யா, எனக்கு அடி வாங்க உடம்புல தெம்பு இல்ல.
அதுக்கு தான் சொல்கிறேன், வா பேசாம படுத்து தூங்குவோம்.
ஆ சரி.
பாத்தியா, அவன் சொன்ன உடனே போய் தூங்க ஆரம்பிச்சிட்டான். நீயும் போய் தூங்கு போ. ஆ சரி வித்யாக்கா. என்னடா இது, ஆளுக்கு ஒரு பக்கமாக படுத்துட்டாங்க, நம்ம எங்கே படுக்கிறது? சரி, நம்மளும் எங்கே கேப் கிடைக்குதோ அங்கே படுத்துற வேண்டியதான்.
என்ன சத்யா, எதுக்கு இப்போ மாடி கூட்டிட்டு வந்த? அம்மா என்னம்மா ஆச்சு? காலையில தானே வருவேன்னு சொன்னீங்க, இப்போவே வந்துட்டீங்க. அது வந்து சத்யா, அங்கே கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சு, அதனால தான் நானும் உங்கள் சித்தியும் இப்போவே வந்துட்டோம். என்னம்மா சொல்கிறீங்க? என்ன பிரச்சனை? சத்யா, நான் ஒன்றை சொல்லுவேன், ஆனால் நீ அதை சித்திக்கிட்டலாம் கேட்கக்கூடாது என்ன? சரிம்மா சொல்லுங்க. அது வந்து என்னன்னா, அந்த பொம்பளை இருக்குல்ல ராகுலோட அம்மா, அதுதான் நம்ம சித்தியை ரொம்ப பேசிடுச்சு. அதனால சித்தியும் திருப்பி அவளை திட்டினாலா, அதனால அவங்க சித்தப்பா சித்தியை திட்டிட்டாரு. அதனால அவங்க சித்தி சண்டை போட்டுட்டு இங்கே வந்துட்டா. என்னம்மா சொல்கிறீங்க? எதுக்குமா இப்போ அங்கே சண்டை நடந்துச்சு? கொஞ்சம் பொறுமையாக இருந்திருக்கலாம்ல. உனக்கு அதெல்லாம் தெரியாது சத்யா. அந்த பொம்பளை என்ன பேச்சு பேசிச்சு தெரியுமா? நானும் உங்கள் சித்தியுமா இருக்க கண்டு விட்டுட்டு வந்திருக்கோம், வேற யாருமா இருந்தால் அரைஞ்சிருப்பாங்க. சரி, அப்போ சித்தி இனிமேல் இங்கே தான் இருப்பாங்களா? அது தெரியல சத்யா. சித்தி சித்தப்பாவை இங்கே வரவே கூடாதுன்னு சொல்லிட்டு வந்துட்டா. ஆனால் சித்தப்பா வந்து கூப்பிட்டாருன்னா சித்தியை போக தான் வைக்கணும், வேற என்ன பண்ணுறது? அவர் வந்து கூப்பிட்ற வரைக்கும் அவள் பாட்டுக்கு இங்கே இருந்தால் இருந்துட்டு போறா. ஆ சரிம்மா, நீ எதுவும் இப்போதைக்கு உன் சித்திக்கிட்ட கேட்டுக்காத, சரியா? சரிம்மா, நான் எதுவும் கேட்க மாட்டேன். சரி வா போய் தூங்குவோம். ஆனால் அம்மா நீங்களும் எதுவும் சாப்பிடல, சித்தியும் எதுவும் சாப்பிடல நைட்டுக்கு? இல்லை சத்யா, எனக்கு பசிக்கலை. நான் வேணா ஒரு டம்ளர் காஃபி போட்டு தரவா? வேணாம் சத்யா, இந்நேரத்துக்கு மேலே காஃபியெல்லாம் குடிக்க வேணாம், அப்புறம் தூக்கம் தான் கெட்டு போகும். நீ வா, நம்ம போய் படுத்து தூங்குவோம். ஆ சரிம்மா. என்ன அம்மா இப்படி சொல்லிட்டாங்க? இப்போ ராகுலுக்கு என்ன ஆச்சுன்னு எனக்கு எப்படி தெரியும்? இப்போ என்ன செய்யறது? யார்கிட்ட கேட்கறதுனே தெரியலையே. பேசாமல் சித்தப்பாக்கே ஃபோன் அடிச்சிருவோமா? இல்லை இல்லை வேணாம், சித்தப்பாக்கு ஃபோன் அடித்து பேசினா மட்டும் அம்மாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான். நான் அவ்வளோ சொல்லியும் நீ ஃபோன் அடித்து பேசினியான்னு திட்டுவாங்க. சரி, எதுவாக இருந்தாலும் காலையில் பார்த்துக்கலாம். ஆனால் எனக்கு ராகுலுக்கு என்ன ஆச்சுன்னு தெரிகிற வரைக்கும் தூக்கமே வராதே. நான் என்ன செய்யறது இப்போ? டாக்டர் என்கிட்டயே நைட்டுக்குள்ளே கண்ணு முழிச்சிடுவான்னு தான் சொன்னார். இன்னுமா அவன் கண்ணு முழிக்காமல் இருப்பான்? இப்போ என்ன பண்ணுறது? நம்மளையும் அங்கே கூட்டிகிட்டு போக மாட்டாங்க இனிமே. அம்மாவும் அங்கேருந்து இங்கே வந்துட்டாங்க. அப்போ நான் யார்கிட்ட அவனை பற்றி விசாரிக்கிறது? பேசாமல் நம்ம நாளைக்கு காலையில் காலேஜ் போகிறேன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போய் ராகுலை பார்ப்போமா? இல்லை இல்லை வேண்டாம், அது மட்டும் அம்மாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான். ஐயோ, நான் இப்போ என்ன பண்ணுறது? எப்படி நான் போய் ராகுலை பார்க்கறது? சத்யா, இன்னும் என்ன பண்ணுற மயிலா? கீழே வா. ஆ வரேம்மா. சரி, நம்ம கீழே இறங்கி போவோம். இங்கே நின்றுட்டு இருந்தா அம்மா பார்த்தாங்கன்னா திட்டுவாங்க.